தயவு செஞ்சு நீங்கள் போங்க. எங்கள் அண்ணி எதுவும் பேச தெரியாமல் பேசுகிறாங்க. ஆ இருக்கட்டும்.
என்னங்க அஞ்சு சைலண்டா இருக்கீங்க?
இல்லை இல்லை, அப்படியெல்லாம் இல்லைங்க தம்பி. அது வந்து, ஐயோ அண்ணி, ஏண்டி அண்ணியும் கூப்பிடுற? நீ பேசாம இருங்க, எதுவும் சொல்ல வேணாம். எதுக்கு சொல்ல வேணாங்கிற? இல்ல சொல்லியே ஆகணும். சொன்னா தானே சரி வரும்.
அக்கா என்ன விஷயம்? எதுக்காக நீங்க சொல்ல வரீங்க? அஞ்சு சொல்ல வேணாம்னு சொல்றாங்க. என்ன விஷயமா இருந்தாலும் சொல்லுங்கக்கா.
அண்ணி ப்ளீஸ் வேணாம் அண்ணி. எதுக்கு வேணாங்கிற? இதெல்லாம் இப்படியே விட்டா சரிப்பட்டு வராது. நீ பேசாம அமைதியா உனக்கு என்ன இரு, சரியா? இங்க பாரு தம்பி, உங்க அக்கா பேசுறது ஒண்ணுமே சரி. அண்ணி பேசாம இருங்க. என்ன பேசாம இருங்க? பேசாம இருக்க போறீங்களா இல்லையா? அப்போ சொல்ல வேணாம்னா சொல்ல வேணாம்.
என்னக்கா சொல்ல வர்றீங்க சொல்ல வேணான்றாங்க? எங்க அக்கா என்ன பண்ணுச்சு?
அது ஒன்றும் இல்லைங்க, அவங்க ஜாலியாக விளையாட்டா பேசினாங்க. அது அன்னைக்கு பிடிக்கல, அவ்வளோதான். மற்றபடிலாம் ஒன்றும் இல்லை. உங்கள் அக்கா சூப்பர் டைப்புங்க.
என்ன ஜாலியா விளையாட்டா? எதுவும் உங்களுக்கு பிடிக்காத மாதிரி எதுவும் பேசுனாங்களாக்கா? என்னன்னு சொல்லுங்க, நான் போய் கேட்க.
அது வந்துப்பா, அது ஒன்றும் இல்லைங்க. அண்ணி பேசாமல் இருக்க மாட்டாங்க. அன்னிக்கு சின்ன விஷயமா இருந்தாலும் இப்படி தான் கோச்சுப்பாங்கங்க. அதை தான் சொல்ல வராங்க, மற்றபடி ஒன்றும் இல்லை. உங்கள் அக்கா அவங்க சூப்பர் டைப், அவங்க எதுவுமே சொல்லலை, நல்லா சூப்பராக பேசுகிறாங்க. அது கொஞ்சம் அன்னிக்கு பிடிக்கல, கொஞ்சம் டாமினேட் பண்ணுற மாதிரி பேசிட்டாங்கங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லைங்க. சரி, கொஞ்சம் ரூம் எங்கே இருக்குன்னு சொன்னீங்கன்னா நாங்கள் போயிட்டு தூங்குவோம்.
அக்காட்ட சொல்லி அமுச்சு விட்டனே, ரூம்ல கொண்டு போய் விடுக்கா அப்படின்னு. உங்களை விடவே இல்லையா? நான் வீட்டுக்குள்ள வர நின்றுட்டு இருக்கவும் வந்தேங்க. இப்போ வெளியில நிறைய ஒர்க்கு எனக்கு. கோவிலுக்கு போனேன், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஹெல்ப் பண்றாங்க தான். கொஞ்சம் வீட்டுக்கு வெளியில டெக்கரேஷன் பண்ற வேலையெல்லாம் இருந்துச்சு. என்னதான் இருந்தாலும் ஒரு ஆசைன்னு ஒன்று இருக்கும்ல, அதனால தாங்க.
இல்லைங்க, அவங்க சொல்லலை.
அப்படியா? சரி ஓகே. மாடியில் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் லெஃப்ட் ரூம்ங்க, அங்கே போயிட்டு இருங்க. அங்கே எல்லாம் க்ளீன் பண்ணி தான் இருக்குது, தூங்குங்க. மார்னிங் 5 o'clockலாம் எழுந்திரிக்க சொல்லியிருக்காங்க ஐயர். அதனால் 5 o'clockே எழுந்து ரெடி ஆகிடுங்க. நம்ம நேராக கோவிலுக்கு போகணும், சரியா? அக்கா ஏதாவது பேசியிருந்தா மன்னிச்சுக்கோங்க. அது அக்காக்காக நான் உங்கள்கிட்ட சாரி கேட்குறேன். அது அப்படி தான் பேசும், எப்போ பார்த்தாலும் காமெடியாக கொஞ்சம் இதாக தான் பேசும். அடுத்தவங்க என்ன யோசிக்கிறாங்க, அடுத்தவங்களுக்கு நம்ம பேசுறது பிடிக்குமா, அவங்களுக்கு கொஞ்சம் துன்புறுத்தலாக இருக்குமா, அதெல்லாம் அக்கா நினைக்காது. அது பாட்டுக்கு வாயில் என்ன வருதோ அப்படி பேசிகிட்டே போயிட்டு இருக்கும். அதனால நீங்கள் எதுவும் நினச்சிக்காதீங்க அக்கா. அதுக்காக நான் சாரி கேட்டுக்கிறேன்க்கா. அக்கா 5 மணிக்கெல்லாம் அஞ்சுவை எழுந்து, ரைமிங்காக வருது இல்லை, 5 மணிக்கு அஞ்சுவை, சாரி அஞ்சு சொன்னதுக்கு. 5 மணிக்கெல்லாம் அஞ்சுவை எழுந்து கிளம்ப சொல்லிருங்கக்கா. 5:30க்கெல்லாம் கிளம்பணும் கோவிலுக்கு. மேக்கப்புக்கு ஆள் சொல்லவா கேட்டேன், நீங்கள் தான் வேணான்ட்டீங்க. அப்புறம் நானும் அப்படியே விட்டுட்டேன், சிம்பிள் மேக்கப் போதும்னு. ஏன்னா நீங்கள் இருக்க மனநிலை வேற, அதனால தாங்க அஞ்சு. சரி, நீங்கள் மேக்கப்புக்கு உடனே ஆள் வேணும்னு மட்டும் சொல்லுங்கள், இப்போவே நான் புக் பண்ணிடுறேன். என்னோடய ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு இருக்காங்க, அவங்க அப்போவும் கேட்டாங்க, நீங்கள் தான் வேணான்ட்டீங்கன்னு நான் சொல்லிட்டேங்க. இப்போ கூட நீங்கள் சொன்னீங்கன்னா நான் புக் பண்ணிடுறேனே. புக் பண்ணவா?
இல்லை இல்லை, வேண்டாம், எனக்கு அதெல்லாம் வேண்டாங்க. நான் இப்போ எப்படி இருக்கணும் அதே மாதிரி இருக்கேன், சிம்பிளாக இருக்கேன், போதுங்க. எதுக்கு சும்மா செலவு பண்ணிட்டு, எதுவுமே வேணாம்.
இது எனக்கு ஒரு செலவே கிடையாது. செலவுன்னு நினச்சி உங்களுக்கு ஆசைப்பட்டதை வேணான்றாதீங்க. ப்ளீஸ், உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சொல்லுங்க. இப்போவே நான் அவங்கள வர சொல்லிடுறேன். அவங்க நைட் தங்கிட்டு மார்னிங் உங்களை ரெடி பண்ணி விட்ருவாங்க.
இல்லை வேண்டாங்க, நான் கேஷுவலாகவே ரெடி ஆகிக்கிறேன்.
சரி ஓகே, அதுக்கு மேலே நான் என்னங்க பண்ண, உங்களுக்கே பிடிக்கலங்கும் போது. சரிங்க, சீக்கிரம் கிளம்பி ரெடி ஆயிருங்க. அக்கா, சுபாக்கா எதுவும் வேற எதுவும் சொன்னாலா? ஏதாவது உங்களுக்கு கஷ்டமா இருந்துச்சுன்னா சொல்லுங்க அக்கா. அவளை போயிட்டு நான் நாலு வார்த்தை திட்டுறேன், அப்பதான் அவள் ஒழுங்கா இருப்பா.
நான் தான் சொல்கிறேன் இல்லைங்க, அவங்க எதுவுமே சொல்லலைங்க. நீங்கள் பாட்டுக்கு அவங்கள்ட்ட போய் எதுவும் கேட்காதீங்க சரிங்களா? அவங்க ஒன்றுமே சொல்லலை.
ஒருவேளை உங்களுக்கு கஷ்டமா இருந்துச்சுன்னா எதுவாக இருந்தாலும் சொல்லுங்க, நான் அது பண்ணுறேன். தப்பாக எடுத்துக்காதீங்க. ஆ.
இல்லை இல்லை, நீங்கள் போங்க.
ஆ சரிங்க அஞ்சு. வீடு பிடிச்சிருக்கா அஞ்சு?
ஆ நல்லா இருக்கு.
டிவோர்ஸ்க்கு சைன் பண்ணியாச்சாம்ல, அருண் கால் பண்ணி சொன்னாங்க.
ஆ ஆமாவா.
ஏன் கஷ்டமா இருக்கீங்க? ஏதோ ஃபீல் பண்ணிட்டு இருக்க மாதிரி இருக்கு.
ஆச்சா அப்படியெல்லாம் இல்லைங்க.
அப்படி இல்லாமல் இருந்தா ஓகே தான் அஞ்சு. சரி ரெஸ்ட் எடுங்க போயிட்டு. கா ஃபீல் பண்ணாதீங்க, அஞ்சுவை பார்த்துக்கோங்கக்கா.
ஆ சரி தம்பி.
சாப்பிட்டீங்களா? ஐயோ நான் சாப்பாடை பற்றி யோசிக்கவே இல்லை பாருங்களே. சுபாக்கா சாப்பிட சொன்னேனே, உங்களை சாப்பிட வைக்க சொன்னேனே, சொன்னாலா?
நாங்கள் சாப்பிட்டு தாங்க வந்தோம்.
அப்போ நீங்கள் இங்கே வந்து சாப்பிடலையா? சுபாக்கா உங்களை சாப்பிட வைக்கலையா? ஒரு நிமிஷம் இருங்க, நான் போயிட்டு சாப்பாடெல்லாம் எடுத்துட்டு வரேன். உங்களுக்கு சாப்பாடு அரேஞ்ச் பண்ணி வச்சிருந்தேனே.
இல்லை தம்பி, எங்களுக்கு சாப்பாடு வேண்டாம். நாங்கள் வீட்டில் சாப்பிட்டுட்டு தான்ப்பா வந்தோம். நீ போ, நீ போய் தூங்கு, நாங்கள் பார்த்துக்குறோம்.
சரி ஓகேக்கா, நான் போகிறேன். 5:30க்கெலாம் ரெடி ஆயிரணுங்க, கோவிலுக்கு கிளம்பணும். அப்புறம் அம்மா அப்பாவுக்கு டைமிங் சொல்லிட்டீங்களா? நான் அருண் கிட்ட சொல்லிட்டேன், அருண் அப்பா அம்மாட்ட சொல்லிடுறேன்னு சொன்னாங்க. அப்புறம் நான் சாருக்கு கால் பண்ணலைங்க.
அண்ணன் சொல்லியிருக்கோம்.
சரி ஓகேங்க, ஹாப்பியாக தானே இருக்கீங்க?
ஆ ஹாப்பியாக தாங்க இருக்கேன்.
ஆ எதுவும் மனசு கஷ்டமாக இருந்துச்சுன்னா எதுவாக இருந்தாலும் ஷேர் பண்ணுங்க.
ஆ நான் சொல்கிறேங்க.
சரி ரெஸ்ட் எடுங்க, நான் போகிறேன்.
ஆ போங்க. லூசாடி நீ, எனக்கு வர்ற கோபத்துக்கு அவளை அவங்க தம்பிக்கிட்ட போட்டு கொடுத்து நல்லா போய் இந்த பையன் திட்டுமுன்னு பார்த்தா நீ என்னடான்னா சொல்லாத சொல்லாத சொல்லாதன்ட்ட. எனக்கு அவ்வளோ கோவம் வருது. ஏன் அஞ்சு இப்படி இருக்கிற? அவ ஆளு மூஞ்சியும் அப்படியே இவ்வளோ பெரிய ஆரம் செயின் போட்டிருந்தா அவ என்ன பெரிய ஆளா? எனக்கு அவ்வளோ கடுப்பாக வருதுடி. அண்ணி நீங்கள் வேற, நம்ம சொல்லிடலாம் அண்ணி. இருந்தாலும் கல்யாணங்கும்போது அவங்க அக்காவை ஏதாவது இவர் போய் திட்டி அவங்க அக்கா பாட்டுக்கு எங்கேயாவது போயிட்டா இது வேற, கல்யாணத்தன்னைக்கு நம்மளால பிரச்சனைன்னு வந்துடக்கூடாதுல்ல. அதான் அண்ணி, அவங்க அக்கா கோச்சிட்டு போயிட்டாங்கன்னா என்ன செய்ய? அதுக்கு தான் அமைதியாக இருக்க சொன்னேன். என்னதான் இருந்தாலும் நீ இவகிட்ட கொஞ்சம் உஷாராக தான் இருக்கணும். மாமியார்லாம் இல்லைன்னு பார்த்தா, மாமியார் குடும்பம்லாம் இல்லைன்னு பார்த்தா இவ உன்னை டார்ச்சர் பண்ணிடுவா போலயே. ஆத்தாடி பார்த்துக்கோடி, அவ்வளோதான். அதெல்லாம் இருக்காத நீ அப்படின்னு நினைக்காத லேசா. சரி நீ பார்த்துக்கலாம்.
ஏக்கா, குழம்பு நல்லா இருக்கா? நல்லா இருக்காவா? ஏட்டி, இது யார் வச்சது? நீ வச்சியா? அவ காவியா வச்சாலாம்? அத்தை, யாருன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம். எனக்கு என்னடி, செல்வி தான் வச்சிருப்பாளோ? ஏங்கத்த அப்படி சொல்லுதியா? ஏன் நான் வைக்க மாட்டேனா? இல்லைம்மா, நல்லா இருக்கா பார்த்துக்க. நீ இந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக சமைக்க ஆரம்பிச்சிட்டியா? அத்தை, இப்படி சொல்லுவீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல அத்தை. <laughs> நீங்களே சொல்லுங்க அத்தை, யார் சமைச்சது? காவியா தக்கா சமைச்சா. காவியப்ப என்னை விட அழகா சமைக்க ஆரம்பிச்சிட்டா. ஏன் கேட்குறிய? உன் கொழுந்தனா இருக்கார் பாரு. நான் என்னைக்காவது என்னதான் சமைச்சேன்னு வையி, இது யார் நீ பண்ணியா? தயவு செஞ்சு நீ அடுப்பாங்கிற பக்கம் போகாத, எதுவாக இருந்தாலும் காவியாவை பண்ண சொல்லு அப்படின்னு பொசுக்குன்னு சொல்லிடுறாருக்கா. மனசே பகீர்னு ஆகி போயிடுது. என்னடா அந்த மனசை இப்படி குண்டை தூக்கி போடுறாரு அப்படின்னு அந்த மாதிரி பேசி போடுறாருக்கா. இவ சமைக்கிறதா வீட்டில் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு பார்த்துக்க. மகேஷா அம்மா சமையல் தான்னு சொன்னவன் இப்போ பொண்டாட்டி சமையல் தானே ஓஹோன்னு பாட ஆரம்பிச்சிட்டேன். அந்த அளவுக்கு கதை ஆயிருச்சுக்கா. என்னடி சொல்ற? அட ஆமாக்கா, ஏன் கேட்குற கூத்தெல்லாம்? இப்போ என்னையும் அடுப்பங்கிற பக்கம் யாரும் போகக்கூடாதுன்றாவ. ஆமா ஆறா, அது சரிதான். என் தங்கச்சி அப்படி சமைப்பா. என் புருஷனுக்கு என் தங்கச்சி சமைக்கிறதாண்டி பிடிக்கும் உன் பெரிய மாமனாருக்கு. நீ என்னடான்னா உன் மாமனாருக்கு நீ சமையல் தான் பிடிக்குது போல. நானே அத்தையை பார்த்து பார்த்து தான் கொஞ்சம் கொஞ்சம் கற்றுக்கிட்டேன் பெரியத்த. ஆனால் கடைசியில் என் சமையல் தான் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு சொல்லுதாவ. எருமை தான் போ. திருவிழாக்கு காவியாவே சமையல் பண்ணிடலாம்ல. ஆ, எவ்வளோ சமையலாக இருந்தாலும் நான் ஒரு ஆள் பண்ணிடுவேன் அத்தை. அப்புறம் என்ன, கலக்கிடுவோம் விடுங்க. அப்புறம் என்னடி, இப்படிப்பட்ட மருமக கிடைச்சிருக்கா நமக்கு, நாம ஏன் கவலைப்படணும்? ஆமாக்கா, நாம ஏன் கவலைப்படணும் சொல்லு, கவலையே பட தேவையில்ல. சரிதான் போ. எடி, புள்ள குட்டியெல்லாம் சாப்பிட்டுச்சா இல்லையா? எங்கேக்கா சாப்பிடுதுவ, அது அது சுட்டிட்டு தான் தெரியுது. சாப்பிடணும்னே நினைக்க மாட்டேங்குதுவ. அதுவும் ஊருக்கு வந்திருக்குதுவளா வேற, ஒரே ஆட்டம் மாட்டம் கொண்டாட்டம் தான். வாசப்படியிலே போயிட்டு குக்கிட்டு உட்காந்துருக்குதுவ. அக்கா, கோயில் பக்கத்துல எல்லாம் இருக்கு, வேடிக்கை தான். வேடிக்கை பார்த்துட்டு எனக்கு எல்லாம் ஜாலியாக உட்காந்துருக்குது. எல்லாம் என்ஜாய் பண்ணட்டும்க்கா. எத்தனை நாளைக்கு சும்மா சும்மாவா பார்க்குதுக வருதுக போகுதுக சொல்லு. நீ முதற்கொண்டு எங்கே வார போற? நீ வந்து எத்தனை நாள் ஆச்சு இல்லைக்கா? எத்தனை மாதம் ஆச்சு? உன் பேரனை கூட வந்து எட்டி பார்க்க மாட்டேக்க. ஆமாடி, என் பேரன் எங்கே துபி தூக்கிட்டு போயிட்டான்னு நினைக்கிறேன். அவ திறக்க மாட்றா. அண்ணன் பிள்ளைன்னு அவளுக்கு உயிரா இருக்கு. அவளை விட குட்டி தம்பி அதுக்கு மேலே பாசம். ஏக்கா, இந்த வசந்தி ஜேஷ்டியை விட மாட்டேன்ட்டாளா? ஆமாம்மா, என்னமோ அதிசயத்துக்கு விட மாட்டேன்ட்டா. என் கூட தானே அந்த பிள்ளை வருது, ஏன் விட்டா என்ன? விட முடியாது விட முடியாதுன்னு விடிக்கிறுக்கி பிடிச்சிட்டா. போடி அப்படின்ட்டு நான் பாட்டுக்கு இவ்வளோ பிடிச்சி கூட்டிகிட்டு வந்துட்டேன். அவங்க பெரிய பங்காரு சொன்னதுக்கப்புறம் அமைதியாக எனக்கெல்லாம் நின்றுட்டா. கஷ்டமாக போச்சு. இந்த பிள்ளை பெரியம்மா நான் வரேன் பெரியம்மா நான் வரேன்னு ஒரே அழுக. அப்புறம் பிள்ளை குட்டியெல்லாம் நான் இழுத்துட்டு வரும்போது அந்த பிள்ளைக்கு பக்க பக்கன்னு இருக்காதா என்ன? சரி வாடின்னு கிளப்பி கூட்டிகிட்டு வந்தாச்சு. என்னதான் இருந்தாலும் பாவம் இல்லையா பிள்ளை? ஆமாக்கா, எல்லாம் ஒரு இடத்துல இருக்கிற பிள்ளைய சங்கடப்படாதுக.
ஏக்கா சாப்பிடுவோம் கூட பேச்சு காட்டிட்டு பிள்ளையெல்லாம் கூப்பிட்டு சோறு போடுவோமா கவியா? ஏத்தே, நீங்கள் அக்காவும் தங்கச்சியும் அழகாக பேசிட்டு உட்காந்துருங்க, நான் போயிட்டு சாப்பாடு போடுறேன். ஏம்மா, நீ ஒன்றுக்கு பங்கெடு பண்ண முடியாது. பெரிய மனுஷனுக்கு கூட சோறு போட்டுடலாம் போல. இந்த மாதிரி பக்கி படையலுக்கு போடவே முடியாது. அது கரெக்டு தான் அத்தை. நான் சின்ன பிள்ளைகளுக்கு சோறு போட்டு பார்த்துருக்கேன். ஏம்மா, ஒன்று அங்கிட்டு ஒன்று கேட்கும், இங்கிட்டு ஒன்று கேட்கும், ஒன்று ஆனாப்பில் ஆனால் தின்னு தொலையாது. அதுக்கு தாம்மா சொன்னேன், நான் போடுறேன். பரவாயில்ல அத்தை, ரொம்ப நாள் கழிச்சு பேசிட்டு உட்காந்துருக்கேன் ரெண்டு பேரும். நீங்கள் பேசிட்டு உட்காந்துங்க, நானே போய் போடுறேன் அத்தை. அஞ்சு, அன்னைக்கு சாரி நல்லா இருக்கா? சூப்பராக இருக்கு அண்ணி. இந்த சாரி எப்போ எடுத்தியா? எனக்கு நல்லா இருக்கா அண்ணி? அழகா இருக்குடி. நல்லா இருக்கான்னு கேட்குற? சூப்பராக இருக்கு பார்த்துக்க. Thanks அண்ணி. ஆனால் முகூர்த்த சாரி வேற தானே? ஆமான்னு நினைக்கிறேன். அவங்க அம்மாவோட சாரி சொன்னாங்களே, மறந்துட்டியா? கல்யாண சாரி, அதுதான் முகூர்த்த சாரி. அந்த பையன் கூட கொண்டு வந்து காமிச்சிச்சுல. ஆமா அண்ணி, அதுவே நான் மறந்துட்டேன் பாருங்களேன். அடி லூசு, அதையே மறந்துட்டு கேட்குற. ஏன் உம்முனே உட்காந்துருக்க? அஞ்சு, இனிதான் உன் வாழ்க்கையை தொடங்கவே போற. இதுக்கு முன்னாடி எல்லாம் ஒரு கெட்ட கனவாக நடந்து முடிஞ்சிருச்சுன்னு நினச்சிக்கோ. என்ன, இனிமே தான் உன் லைஃப் சூப்பராக போக போகுது. இனிமே தான் உனக்கு ஹாப்பியானதே இருக்க போகுது. சரி அஞ்சு, தயவு செஞ்சு உம்முன்னு இருக்காத, சிரிச்சிட்டு இரு. யாராவது பாறவங்க போகிறவங்க பார்ப்பாங்கம்மா, பொண்ணு யார் என்னன்னு. இப்படி உம்முன்னு இருந்தால் என்னத்தையாவது சொல்லுவாங்க. நல்லா கல கல கலன்னு சிரிச்சிட்டு இரு, என்ன? ஆ சரிங்க அண்ணி. என்னம்மா கிளம்பிட்டியா? போகலாமா? அண்ணன் 5:30க்கெல்லாம் கிளம்ப சொன்னுச்சு. பார்த்தா தெரியல, கிளம்பி தானே நிற்கிறோம். என்ன வந்ததுலேருந்து உன்னோட பேச்சே சரியில்லை. என்கிட்டே வம்பு பண்ணிட்டே இருக்க? நான் அந்த பிள்ளையை தான் கிளம்பிட்டியான்னு கேட்டேன். ஒன்றும் ஒன்றும் கேட்க கிடையாது, சரியா? ஐயோ அண்ணி, அவங்க பேசுனா பேசட்டும், நீங்க அமைதியா இருங்க அண்ணி. பேசாம இரு அஞ்சு, பேசுற பேச்சே சரியில்லை, பார்த்தாலே எரிச்சலா இருக்கு. அண்ணி அமைதியா இருங்க, வேண்டாம். ஆ கிளம்பிட்டோம் அக்கா. சரி நான் போறேன், கூட்டிட்டு வாங்க. எங்களுக்கு தெரியும் கூட்டிட்டு வர்றதுக்கு. உன் வேலையை பார்த்துட்டு போ. என்ன நான் இப்ப கூட என்ன சொல்லிட்டேன்னு இவ்வளோ கோவப்படுதாவ உங்க அண்ணி? ஏமா ஏங்க, அவங்க கொஞ்சம் புரியாம பேசுறாங்க. நீங்க போறீங்களா? கோச்சுக்கிறாதீங்க. என்ன கோச்சுக்கிறாதியா? பேசுற பேச்சு ஒன்றும் சரி இருக்க மாட்டேங்குது. ஏன் அப்படி பேசுறவனே எனக்கு ஒன்றும் புரியல. பார்த்து பேச சொல்லுங்க, என்னதான் இருந்தாலும். நான் சொல்லிக்கிறேங்க. நாங்க இருந்து கிளம்பிட்டோம். கார் வந்துட்டா வரலாமா? பூ வைக்கலையா? பூ யாருமே தரலையே. பொண்ணுக்கு பூ யாராவது கொடுத்தா தானே தலையில வைக்க முடியும். பூ வைக்கலன்னு மட்டும் கேட்டுட்டு வந்தா வாங்கி தானே கொடுக்கணும் மாப்பிள்ளை வீட்டாரு. ஆ எனக்கு என்ன தெரியும்? வாய் மட்டும் வக்கனியே பேச தெரியுதா? இது தெரியாதா என்ன? பூ கொண்டு வந்து கொடுத்தாதான் வைக்க முடியும். கொண்டு வந்து கொடுக்காம வைங்கன்னா எப்படி வைக்கிறது? போய் பூவை எடுத்துட்டு வாங்க. இந்த மாதிரி பேசுற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்க கூடாது, சொல்லிட்டேன். பூ போய் கேட்டு யாருக்காவது வாங்கி வச்சுக்கோங்க. எனக்கு என்ன வந்துச்சு? சாதாரணமாக சொல்லியிருந்தா கூட எங்கள் அண்ணங்கிட்ட சொல்லி வாங்கிட்டு வர சொல்லியிருப்பேன். இப்படி பேசுறியா? மா பொண்ணு சொல்லி வைமா. ஐயோ அண்ணி, சண்டை போடுறதுக்கு நேரமா இது? சும்மா தான் இருங்களே, ஏன் இப்படி சண்டை போட்டுட்டு? ஷோ, நீயே பாத்தீல்லம்மா உன் அண்ணி பேசுற பேச்ச.
நீங்கள் போங்க, அவங்கக்கிட்ட நான் பேசிக்கிறேன். அவங்களுக்கு என்ன பேசுறேன்னு தெரியாமல் பேசுகிறாங்கங்க. சாரிங்க, நீங்கள் போங்க. யார்கிட்ட எப்படி பேசணும்னு கொஞ்சம் பார்த்து பேச சொல்லுமா. எனக்கு தான் பேச தெரியும், வாய்க்கு வந்தபடி பேசாம.